வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சதயம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்கள் சொந்த முயற்சியால் நீங்கள் செய்து முடிக்கும் நாளாக இருக்கிறது. மற்றவர்களுக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்து கொடுக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாகவே இருக்கும். காரணம், நீங்கள் நினைத்தது யாவும் இன்று நல்லபடியாக நடந்துவிடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த பொருளாதார பிரச்சனைகள் இன்று முற்றிலும் நீங்க பெறுவதால் மிகவும் மன நிறைவு அடைவீர்கள். மேலும் குடும்பத்துடன் சேர்ந்து சுப நிகழ்ச்சிகளுக்கு செய்து சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு இன்று குடும்ப ஒற்றுமையும் மேலோங்கி நிற்கும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியான மனநிலையிலே இருப்பீர்கள். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு நெடுநாளாக பார்க்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்தித்து மகிழும் நாளாகவும் இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் உங்கள் பக்கம் என்று சொல்லிவிடலாம். எதை தொட்டாலும் வெற்றி பெறுவதோடு மனதிற்கு இனம் புரியாத மகிழ்ச்சி தரும் செய்தியும் இன்று கேள்விப்படுவீர்கள். பல நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதோடு குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலையும் இருக்கும். வியாபாரத்திலும் நல்ல விருத்தியாக இருப்பதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். அவசரப்பட்டு யாரிடம் பேசும்போது கோபப்பட்டு விடாமல் நிதானமாக பேசுவதே உங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் மற்றவர்களுடன் புதிய முயற்சியில் இறங்காமல் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் ஓரளவு இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய விஷயத்தை கூட உங்கள் புத்திசாலித்தனத்தால் மிக எளிதாக முடித்து காட்டுவீர்கள். பலராலும் கைவிடப்பட்ட ஒரு காரியத்தை உங்கள் கையில் எடுத்து உங்கள் தனித்திறமையால் அதை நிறைவேற்றி காட்டும் நாளாகவே இருக்கும். பல நாள் ஆசைகளை நிறை நிறைவேற்றிக் கொள்வதால் நாள் முழுவதுமே புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை பார்த்து உங்கள் அருகில் இருப்பவர்களே வியந்து போவார்கள். நீங்களும் எதிர்பாராத அதிர்ஷ்டம்தான் இதை கிடைத்ததை எண்ணி பல நாட்களுக்கு நீங்கள் பெருமை கொள்ளும்படியான சூழ்நிலை ஏற்படும். பல நாள் ஆசைகளையும் இன்று நிறைவேற்றிக் கொள்வதால் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று செய்தொழிலில் நல்ல ஏற்றம் ஏற்படுவதால் மிகவும் தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாக உடல் உபாதைகளும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளையும் சந்தித்தீர்கள். அந்த பிரச்சனைகளும் நீங்க பெற்று தொழிலிலும் லாபம் ஏற்படுவதால் இன்று மிகவும் மன நிறைவடையும் நாளாகவே இருக்கும். பல நாள் ஆசைகள் நிறைவேற்றி கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்னும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் மற்றவர்களிடம் பேசும்போதும் மிகவும் நிதானமாக பேசுவது உங்களுக்கு பிரச்சனை குறைப்பதாக இருக்கும். பண விஷயத்திலும் கூடுதல் கவனமாக இருந்தால் தேவையில்லாத இழப்புகளை தவிர்க்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவும் பல நாட்களுக்கு உங்களுக்கு அந்த கேள்விப்படும் விஷயம் மனநிறைவை தருவதாக இருப்பதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியுடனே இருப்பீர்கள். மேலும் பல நாள் சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ இன்று குடும்பத்துடன் சென்று சந்தித்து வரும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று நாளே நல்ல நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, நீங்கள் எப்பொழுதும் போகும் வழியில் செல்லாமல் சற்று மாற்று வழியில் யோசித்து செய்வதால் இன்று உங்கள் காரியங்கள் தடையின்றி நடப்பதோடு உங்களால் மற்றவர்களுக்கும் லாபம் ஏற்படும் நாளாக இருக்கும். அனைவருக்குமே நன்மை தரக்கூடிய ஒரு செயலை செய்து மற்றவர்களிடம் பாராட்டும் பெறுவீர்கள். இது ஒரு சிறப்பான நாளாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளதால் எந்த வேலையை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் பிரயாணம் செய்வோம் செய்யும் போதும் மிகவும் கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று தனி கௌரவமும் அந்தஸ்தும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. இதற்கு உங்கள் செயல்பாடுகளே காரணமாக இருக்கும். பலர் இருக்கும் சபையில் மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதாலும் நல்ல முறையில் மற்றவர்களிடம் பழகுவதாலும் இன்று உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.